வணக்கம் தமிழ் மாதன் சின்னத்தம்பி பேசியிருக்கேன் பேர்லேருந்து. ஜோசப் என்கிற விஜய் நடத்திய கூட்டம், ஒரு நடிகன் நடத்திய கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு அப்பாவி குழந்தை குழந்தைகள், இளைஞர்கள், முதியோர்கள்லாம் இறந்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு டிவி இதில் பிபிசியில் ஒரு பார்த்த அந்த லிங்க் கூட வைக்கிறேன், நீங்கள் போய் பார்க்குற நபர்கள் பாருங்கள். பத்து குழந்தைகள்கிட்ட இறந்துருக்காங்க. அந்த பத்து குழந்தைகள் குடும்பத்துலேருமே பேசுகிறாங்க. அதில் என்னென்னா, பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க தான் போய் இவனை பார்க்க போயிருக்காங்க. ஒரு நூறு அடி ஐம்பது அடியில் உள்ள ஆட்கள் தான் குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த குழந்தைகள் வந்து விடாப்புடியாக கூப்பிட்டு நான் பார்த்தே ஆகணும் இவனை அப்படின்ட்டு எல்லா குழந்தைகளும் இந்த ஆசை இருக்கும். அதாண்டி அது ஒரு எனக்கு என்னன்னா அதில் கண்ணு கலங்கினது, ஒரு தாய் வாய் பேச முடியாது, எனக்கு கண்ணு கலங்கு, எனக்கு மனசு கேட்கல, அதை கேட்டுட்டு வாய் பேச முடியாது, காது கேட்காது, அந்த தாய் அந்த குழந்தை இறந் இறந்துருக்கு. அது அந்த தாய் கூட்டிகிட்டு போகல, அவங்க அத்தைக்காரி ஒரு நாள் அவள் விசேரிச்சு அவள் பேசும்போது இவ்வளவு குற்ற உணர்ச்சியில் அந்த பொம்பளை பேச மீன்ஸ் அவள் இன்னமும் விஜய் ரசிகை தான், விஜய் விஜய் தாங்கிறா அவள். அவளை எனக்கு என்னென்னா, தனது தவறை இன்னும் அந்த அத்தைக்காரி உ உணர்ந்துக்கலையோ அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு இது. இது என்னென்னா, அவங்க அண்ணன் அண்ணன் ஏன்னா அந்த குழந்தை சொல்லியிருக்கு, சின்ன பையன் அவன், அவன் இந்த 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 வீணா போனவன்ட்டு பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடுவான் ஆடுமா அந்த குழந்தை, என்னை கூட்டிகிட்டு போகணுன்னு கூ கேட்டிருக்கு. அது கூட்டிகிட்டு போய் அந்த குழந்தைய பறி கொடுத்துருச்சு. இந்த தாய்க்கு பேச முடியாது, காது கேட்காது, என்ன பேசுகிறோம் நம்ம பேசுகிறோம், அந்த குழந்தை தான் அதுக்கு ஒரு உயிராக இருந்திருக்கும். அதுவும் போகணுன்னா அது அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கு. அந்த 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 லிங்க் நான் பிபிசி லிங்க்கு நான் பேசின லிங்க்கு அந்த அந்த டிவி சேனலில் பேசின லிங்க்கை நான் வைக்கிறேன், அதை கட்டாமல் எல்லோரும் பாருங்கள். என்னடா இவன் இவன் வந்து இவனா ஜோசப் விஜய் வந்து இப்படி தரக்குறையாக பேசியிருப்பான்னு நினைப்பீங்க. கட்டாமங்க எவன் எவனோட இந்த இதில் வந்து என்னென்னா, எனக்கு என்ன இதில் ஒன்றா அவங்க குற்றத்தை அவங்க ஒத்துக்கு அவங்க வந்து ஒத்துக்காததான் எனக்கு எனக்கு தவறு. அந்த அந்த சில குழந்தைகள் தா மாம் அத்தைக்காரி மாமக்காரங்க கூட்டி போயிருக்காங்க. ஸோ அவங்க தவறில் ஒத்துக்கிறாங்க, இது என்னோட தவறு, நாங்கள் போயிருக்க முடியும். இவங்க கூட்டத்தில் போய் நெரிசலில் இவங்க பண்ண அல்சாட்டியத்துக்கு, இவங்க பண்ண கிசும்புக்கு கூட்டத்தை காமிக்கிறேன். இது வந்து எப்படின்னா, நீங்கள் பார்க்கலாம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சின்ன பசங்க இளைஞர்கள் வந்து பாரு நெரிசல் கூட்ட நெரிசல் நிற்கிறோம் அப்படின்ட்டு லைவ்ல இப்போ அந்த வீடியோலாம் எடுத்துட்டாங்க. அந்த வீடியோலாம் அவங்க போட்ட வீடியோலாம் எடுத்துருக்காங்க. நிறையா சேனலில் போய் என்னோட என்னோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பார்க்கும்போது, ஃபேஸ்புக்கில் இருக்கும்போது அவங்க நிறையா வீடியோ எடுத்துட்டாங்க. கூட்ட நெரிசல் கூட்டம் காமிக்கிறாங்க. யார் கூட்டம் காமிச்சது? இவங்க காமிக்கிறதுக்காண்டி அப்பாவி குழந்தைகளையும் மக்களையும் கொன்றுருக்கானுங்க. நான் அந்த அப்புறம் அந்த ஆதவ அர்ஜுனா ஒருத்தர் இருப்பான் பார்த்தீங்களா, ஜென் இசட்டுன்ட்டு, அவனுக்கு முட்டிக்கு முட்டி தட்டி முட்டியை உடச்சி உள்ளே போட்டணும் ஃபஸ்ட்டு, சரியா? முட்டிக்கு முட்டி உடச்சி, என்னன்னா உன் உன் தலைவன் பேசுறதுக்கு முன்னாடி நீ பேசுகிற, ஜென் இசட் இளைஞர்களை தூண்டி விடுற. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, என்ன சொல்லிட்டேன்னா, நீ வந்து நேபாளையோ பாகிஸ்தானையோ இல்லை பெங்காலையோ எடுத்துக்காத. இங்கே இருக்கிறது உலகத்து உலக உலகத்திலே மூணாவது இடத்துல இருக்க நம்மளோட மிலிட்ரி கொண்டு வந்து நசுக்கி கொட்டை எடுத்து விட்ருவாங்க. இந்த செட்டெலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான். இவன் போகிறான் இதுக்கு ஏர்போர்ட்டுக்கு போய் ஏ ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்கான். இருங்க, ஃபோன் அப்படி வச்சுருக்கான், கையில் அப்படி வச்சு வச்சுட்டு இப்படி ஃபோனை வச்சுட்டு இப்படி போயிட்டுருக்கான். பே பேசவே இல்லை. ஏன்னா இவனை வந்து ஒரு யாரோ ஒரு இங்கிலீஷ் சேனல் வந்து பேட்டி எடுக்குது, எப்படி செத்தாங்க ஏன் செத்தாங்கன்ட்டு. ஏன்னா அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ஓடி தெரிஞ்சு ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கானுங்க. நான் உனக்கு எனக்கு ஒன்றே ஒன்று சொல்லணும்னு ஆசை என்னென்னா, இந்த வீணா போன ஜோசப் விஜய் இருக்கான்ல, இவன் கொடுத்த இருபது லட்ச ரூபாய்க்கு பதிலாக ஆளுக்கு ஒவ்வொரு கோடி ரூபா அந்த இழந்த குடும்பத்துக்கு ஆளுக்கு ஒவ்வொரு கோடி ரூபா கொடுத்தா ஈடு கட் ஈடு அது அந்த அந்த ஒரு கோடி ரூபா பத்தாது. அது மரியாதை அவனுடைய அந்த ஒரு ஒரு கோடி ரூபா அந்த குழந்தைகள் இறந்த குழந்தைகளாச்சும் ஒரு ஒரு கோடி ரூபா கொடுக்கணும். அந்த காது கேட்காத த தங்கச்சியும் வாய் பேச முடியாத ஒன்று ரெண்டு பேருக்கு காது கேட்காத ஒரு ஒரு ஒருத்தங்களுக்கு வாய் பேச முடியாது, ஒருத்தங்களுக்கு வந்து காதும் வாய் பேச முடியாது. அந்த குடும்பத்துக்காச்சும் பணத்தை கொண்டு போய் கொடுறா. நீ முதல்ல நீ சம்பாரிச்ச ஐநூறு கோடி முந்நூறு கோடி ரூபான்னு ஒரு படத்துக்கு வாங்குறி வாங்குன்னு சொல்லி ஏமாத்தினியல்ல, மார்க்கெட்டிங் பண்ணியல்ல, அந்த மார்க்கெட்டிங் பண்ணி வந்து வந்தியல்ல, அந்த மார்க்கெட்டிங் பண்ணி வந்து இந்த இத்தனை உயிரை பிரிச்சிருக்கியல்ல, அதுக்காண்டியாச்சும் அந்த அந்த போயிட்டு ஒன்று உன்னோட அந்த அவங்களோட அந்த அந்த குழந்தையோட ஆத்மா சாந்தி அடையணும்டா. எனக்கு அந்த தாயை நினைக்கும் போது தான் எனக்கு வந்து இன்னமும் மனசு கேட்கல. அதை அந்த பார்க்கும்போது நான் பா நிப்பாட்டிட்டேன். அதை கேட்கறதுக்கு அப்புறம் எனக்கு மனசு இல்லை. ஏன்னா அந்த தாய் உட்காந்துருக்கு அந்த இடத்துல. நம்மளோட தங்கச்சியோ நம்மளோட ஒரு குடும்பத்தை ஒரு நபராக இருந்தோம்னா அந்த வழி என்னன்னு தெரியும் உங்களுக்கு. இல்லை தெரிய வாய்ப்பே இல்லை. வேணாம்னா இன்னைக்கு வந்து இவனோட ஜோசப் விஜய் விஜய் கட்சிக்காரனும் டிஎம்கேக்காரனும் சண்டை போட்டுட்டு இருக்கான், இவங்க வேணா அவன் தான் குற்ற உணர்ச்சி இல்லாமல் திரியிறாங்க. இதில் என்னன்னா நாற்பத்தொரு வருஷத்துக்கு இவங்க இருக்குன்னு கவலை இல்லை, அவனுங்க கவலை இல்லை. பணத்தை தூக்கி போட்டுட்டு அடுத்த அரசியலுக்கு இறங்கிட்டாங்க. இதுக்கு வந்து கட்டாயமாக தமிழக மக்கள், என்ன தமிழக மக்கள், இது தமிழக மக்கள் அந்த வந்து அவன் அழுது பேசிட்டான் இல்லை இது பேசிட்டான்னா அவனுக்கு ஆறுதலாக போய் ஓட்டு போட்டு போயிடுவேன். எனக்கு நீ இவங்க யாருக்குமே நீ எனக்கு என் எப்படி சொல்கிறது? அந்த அஜித்னு ஒரு நடிகர், சரியா? அஜித் எல்லாருமே சொல்லுவாங்க மண்டக்கணம் பிடிச்சவன் அஜித்துக்காரன், அஜித் வந்து மண்டக்கணம் பிடிச்சவன். இவன் வந்து ரஜினி என்ன பண்ணானோ முன்னாடி வந்து ரஜினி வந்து ரஜினி ஒரு ஒரு கட்டத்தில் ரஜினிகாந்த் என்ன பண்ணுவாப்புலன்னா யாரையும் சந்திக்கலாம் மாட்டாப்புல. ஒரு ஒரு காலத்துக்கு அப்புறம் என்ன, அவனோட ஒரு ரசிகர் வந்து இறந்துட்டாங்க. ஒரு ஒரு ரஜினியை பார்க்க பிறந்த நாளுக்கு வரேன்ட்டு ஒரு ரசிகர் இறந்ததுலேருந்து அந்த அம்மாவும் அப்பாவும் போயிட்டு ரஜினியோட சரி அந்த அந்த தாய் தகப்பன்னு போயிட்டு ரஜினியை போயிட்டு இது மாதிரி உன்னை உன்னை பார்க்க வந்தாம்பா என் பையன் இறந்துட்டான்ட்டு, எனக்கு இருந்த ஒரே ஒரு புள்ள, நான் பிள்ளைய பறி கொடுத்துட்டேனே, உன்னை பார்க்க வந்துட்டான்ட்டு அந்த அந்த போயிட்டு அங்கே பேசிட்டு ரஜினியை போய் பா ரஜினியை போய் பார்த்து பேசும்போது ரஜினி அன்னைக்கு நொடிஞ்சு உட்காந்துட்டாப்ல. உட்காந்துட்டு அந்த அம்மாட்ட காலில் என் கையில் விழுந்து, அப்பா என் காலில் ஆசி த மன்னிச்சுங்க என்னோட தப்பு தான், இனிமேல் நான் அது மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லி இது வரைக்கும் இன்ன வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு கை கொடுத்துட்டு இருக்கான் ரஜினி. சரியா? இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் ரஜினிகாந்த் என்ற நபர் அந்த எப்போ செத்து அந்த செத்து அது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு அந்த பையன் செத்து. இன்னமும் அவர் அவர் ஈடு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால தான் நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரஜினி ஒன்ஸ் பீக்கில் இருக்கும் போது, ரஜினிகாந்த் என்கிற ஆள் பீக்கில் இருக்கும் போது இவெல்லாம் ஒரு ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. யார் இந்த ஜோசப் விஜய்ங்கிறவன் ஒட்ட ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. ஜோசப் விஜய் ரஜினிகிட்ட ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. ரஜினி ரஜினிகிட்ட அடுத்து நிற்கிறதுக்கு இவங்களாம் ஒரு அருகதோடு இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல மீடியாக்கள் பேப்பரில் தான் நியூஸ் வரும். நம்ம மாதிரிலாம் வந்து ரஜினியை சொல்லிட்டான், அப்பயே சொல்லிட்டான், நான் இனிமே என்னோட பிறந்தநாள் யாரும் கொண்டாட என் வீட்டுக்கு கொண்டாட வராதிங்க, அதுலேருந்து வருஷத்துக்கு ஒரு படம், வருஷத்துக்கு ரெண்டு படம், இல்லை எம்எம்எல்க்கு ஓடி போயிடுறது. ஏன்னா மக்களோட நெரிசலை குறைக்கிறதுக்காண்டி தானே இந்த பாதி அவர் அவர் செஞ்சது. அதுக்கு அது அதை பா அதை பின்தொடர்ந்து வந்தவர் தான் அஜித். அஜித் அஜித்தை வந்து ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கண்ணா. ஏன்னா இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் அது நடக்கும், இது வந்து இன்னும் கொஞ்ச நாளில் நடக்க போகுது, நடக்கும் அப்படின்ட்டு ஒதுங்கினதில் Rajini Ajith one of the best. எல்லாம் சொல்லலாம், மண்டக்கணம் பிடிச்சவனு மண்டக்கணம் பிடிச்சவனா இருந்துட்டு போகிறான். இன்றைக்கி செத்தானடா, இன்னைக்கு அஜி அஜித் வந்து நின்று செத்துருந்தானா நான் அப்படியே மீடியாக்கள் எப்படி இருந்திருக்கும்? தூத்தி தூத்தி வாரிருக்க மாட்டானுங்க. ஜோசப் என்கிற விஜய் மரியாதை ஒரு கோடி ரூபா பணம் அவங்களுக்கு கொண்டு போய் ஈடுகட்டு போயிட்டு அந்த குழந்தை குடும்பத்தில் போய் கொடுத்து காலில் விழுந்து, ரஜினி காலில் விழுந்து, ரஜினி அந்த தாயின் தாப்பன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாப்லையாம். அதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற, அப்போ தான் அவங்களுக்கு ஆத்மா சாந்தி அடையும். சரியா? இன்னமும் உன்னை நம்பிட்டு இருக்காங்க அவங்க. போயிட்டு காலில் விழுந்து ரஜினிகாந்த் எப்படி காலில் விழுந்து தாய் தாய் தப்புன்ட்டு அந்த அந்த இறந்த பையன்கிட்ட வந்து அதுலேயும் சொல்லிட்டு ரஜினி, நீ வந்து என்னோட நீ என்னை என்னை பார்க்குறதுக்கோ என்னை பார்க்குறது சென்னைக்கு வராதிங்க அவ்வளோ தூரத்துலேருந்து, அவனோட ரசிகர் மன்றத்துக்குலாம் எல்லாருக்குமே நிறையா பேர் திட்டிருக்காங்க. நீ வந்து என்ன உங்களை இப்படி நீ என்னை பார்க்கவே வராத, என்னை பார்க்க தயவுசெய்து வராத, நான் நான் என்னோட மன்ற மூலியமாக உங்களை வந்து நான் நான் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை நான் என்னால் முடிஞ்ச வரையும் நான் செய்கிறேன் அப்படின்ட்டு. இவன் அப்படியா இருக்கானா, போய் விழுந்துருக்கான்னா காலில் விழுந்து என்னை மன்னிச்சுட்டு விழுந்து விழு விழுவான். எப்போ அந்த ஓட்டு வாங்கும் போது வருவான். ஓட்டு வாங்குறதுக்கு வரும்போது இவன் கட்டாயமாக விழுவாங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு ஏன்னா அப்போ திருப்பி மக்கள்கிட்ட வந்து ஒரு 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 பரிதாப நிலைக்கு வரணும்ல அவன். ஸோ என்ன சொல்கிறது, அந்த சோகத்தன்மையை காமிச்சு மக்கள்கிட்ட எப்படி ஓட்டு வாங்கலாம் அப்படிங்கிறது வருவான். ஆனால் இப்போ அவன் டோட்டல் டேமேஜில் இருக்கிற ஆள். டோட்டல் நான் என்ன சொல்கிறேன்னா ரெண்டு பேருமே இப்போ தப்பு இருக்குது. அவன் யார் இவன் கர இவன் ஸ்டாலின் ஆட்சி மேலே தப்பு இருக்குது, இவங்க இவங்க இவன் தான் எயிட்டி பர்சன்டேஜ் இவன் மேலே தப்பு. கூட்டத்தை காமிக்கிறேன், இதை காமிக்கிறேன், அதை இதை காமிக்கிறேன், மயிரை காமிக்கிறேன், மட்டையை காமிக்கிறேன்ட்டு அப்பாவி மக்களை கொன்று வச்சிருக்கானுங்க. கொன்று வச்சுட்டு அந்த அந்த குற்ற உணர்வு இல்லாமல் தெரிஞ்சுக்கிட்டு இவனோட இவனோட இருக்கிற பசங்களை பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே உன் வீட்டில் உன்னோட உனக்கெல்லாம் இங்கே அந்த இருந்தால் தானே. ஒரு அம்மாவுக்கு ஒரே ஒரு புள்ள, நல்லா கேட்டுங்க, ஒரு அம்மாவுக்கு ஒற்றை புள்ள பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமா பிறந்திருக்கு. அந்த புள்ள பறி கொடுத்துருக்கு. அந்த அந்த அம்மா என்ன சொல்ல முடியும்னா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. அந்த வலி என்னன்னா அந்த தாயும் தகப்பனுக்கு தான். நான் ஏற்கனவே சொல்லிப்பேன், தாயும் தகப்பனுக்கு தான் தெரியும். உனக்கோ எனக்கோ விஜய்க்கோ தெரியும். விஜய் வீட்டில் ஒருத்தன் இலை விழுந்துச்சுன்னா பேசாமல் இருப்பானா? நான் கேட்குறேன், விஜய் நான் விஜய் வீட்டில் ஒருத்தன் இலை விழுந்துருச்சு பேசாமல் இருப்பானா? விஜயோட தங்கச்சி ஒன்று இறந்து போச்சு. ஏன் நான் இங்கே சொல்கிறேன்னா அந்த வலி அவனுக்கு தெரியும் என்னன்ட்டு. இன்னமும் அந்த தங்கச்சி ஃபோட்டோ எவ்வளோ நீ உன் தங்கச்சி குடும்பத்துக்கு உன் தங்கச்சின்னு சொல்லி போறியல்ல, இப்போ அதே மாதிரி எத்தனை குழந்தைகள் உன்னை பார்க்க வந்து செத்துச்சு. அது காலில் விழுந்துருக்கணும்டா. நிறம் நீ போய் நல்ல மனுஷனாக தானே காலில் விழுந்துருந்துச்சு. உனக்கு இந்த பேச்சு அந்த நீ அடி வாங்கு, நீ அரசியலுக்கு வந்திருக்க, நீ அடி வாங்கு, இப்போ காலில் விழுவு, காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.